Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலாஜி எம்ஜிபி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த கிழனிக்கு வந்து நம்ம வந்து சமையல் செஞ்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து குளிக்கலாம்னு நினச்சோம் கிணத்துல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிக்கிற விஷுவலாக குளிக்கிற கிணறு. பட் வந்து தண்ணி இப்போ வெயில் காலத்துனா கொஞ்சம் ரொம்ப கீழே போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து பம்ப் செட்டில் குளிக்கலாம். இப்போ வந்து சிக்கனுக்கு தேவையான மசாலா இதெல்லாம் வாங்கிட்டோம் செய்யறதுக்கு. நாங்கள் வந்து இங்கே இங்கே எதிரிலே வந்து பார்த்தீங்கன்னா கேணியில் வாட்டர் மெலன் வந்து தோட்டமாக போட்டிருந்தாங்க. கிலோ அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க கொடுத்தாங்க செம்ம டேஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம போயிட்டு செய்ய போகிறோம். நம்ம சேனல் என்ன புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணி வாங்க போவோம். வரும்போதே வந்து குஸ்கா வாங்கிக்கிறோம், பீஃப் குஸ்கா வாங்கிட்டோம். அப்புறம் வந்து பரோட்டா வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம சைட் டிஷ் மட்டும் இங்கே செய்ய போகிறோம். மஜா பண்ண போகிறோம், வாங்க செய்யலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபி. ஹாய் கோபி.
டேய், என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
கோபி தான் வந்து எப்போ சமையல் செய்வோம் நம்ம கேங்கில். அடுப்பு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து அப்படியே வயல் இருந்துச்சு. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம், அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ போட காணும் பயிர். ஆனால் அந்த சைடில் போட்டுருக்காங்க, அது பாருங்க அந்த சைடில் போட்டிருக்காங்க. மணி வந்து இப்போ ரெண்டு ஆயிட்டு இருக்கு. செம்மையாக பசிக்குது. வந்து செய்யறதுக்குள்ளே மணி மூணு ஆயிடும். செஞ்சு குளிக்கலாம் பார்த்தா இப்போ தண்ணி வந்து ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு. இப்போ இருந்தாலும் வெயில் வந்து செம்மையாக காட்டுது. ஸோ அதனால நமக்கு குளிச்சாதான் பம்ப் சைட்லாச்சும் குளிச்சு தான் வந்து நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
பரவாயில்ல, எடுத்துனா கல்லு புரியுது வா.
இது மோட்டர் ரூம் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் போட்டு செம்ம சில்லுன்னு இருக்கு. அப்பா
இல்ல இருக்கா இருக்கா இருக்கா
இருக்குடா. உப்பு மந்துட்டு வந்துடுறானுங்க.
எத்தனை மீன் எத்தனை உள்ள
நாங்கன்னா வீட்டுக்கு எத்துமா போறாத.
ஏன்னா கவர்
ஏய், இது நம்ம வந்து மீன். இது
இல்லடா, இது இது எலி கேட்பான்.
எலிக்கு உப்பு வைக்கிறீங்களா?
ஆமாடா, எலி பொறி வைக்கிறதுக்கு.
ஆகாட்ட.
அட மாத்தா, அது சுத்தி தானே வச்சிருப்பாங்க, சாவாது போ.
அது நாயிடா.
ஆஹா, நான் சொன்னது கேச்சா அவன் சொன்னது கேட்கல உனக்கு.
அவன் எலி இல்லை மச்சான், நாய். என்னதான் வெயில் அடிச்சாலுமே இந்த காற்று வந்து செம்ம சில்லுன்னு அடிக்குது. அது வந்து வெயில் வந்து அவ்வளோ உரைக்கல நமக்கு.
டேய், இது பெடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு.
இது என்னது
வாட்டர் மெலன் சிக்கன்ரா இன்னைக்கு.
இது என்னது பிள்ளையார் மாதிரி வச்சுக்கிறான்,
குச்சியை காணோம்.
ஏய், அதான் சொல்லி வேண்டாம் பிளாஸ்டிக் டப்பாலாம்.
பிள்ளையார் மாதிரி வச்சுக்கிறான் பாரு.
சாமி கும்பிட்டு நேத்துரா முதல்ல.
ஒன்னும் ஆகாது.
கெந்த வந்துருமா?
மாத்தி மாத்தி பேசுறீங்களா?
சிக்கன் கழுவிட்டியா? சிக்கன் வந்து கழுவியாச்சு. ஆளே தெரில மச்சானி. மசாலா வந்து ரெடி பண்ண போறேன் இப்போ.
எங்கடா கத்தியாடா?
இது ஒண்ணுமே இல்லை பெருசா. அதை பாருங்க, எல்லாமே வெங்காயம் வெங்காயத்தை கட் பண்ணலடா.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாமா. ஃபர்ஸ்ட் வந்து மேரினேட் பண்ணுறதுக்கு தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் ஊற்றிக்கிறோம். சிரிக்கிற மச்சான் மொத்தமே ஆடுது. அடுத்து வந்து சக்தி சிக்கன் மசாலா போட்டுக்கிறோம். ஏய், எவ்வளோ நேரம்? சீக்கிரம் பெரிய கத்தி வச்சு கையில பிடிச்சிங்கிற
அது கத்தி க கட்டே ஆக மாட்டேங்கடா.
இந்த மாதிரி மொக்கையா இருக்கு மச்சான். அது
நீ தான் தேய்ச்சி விட.
குடு, கட் பண்ணி தரேன், குடு கட் பண்ணி தரேன்டா. முன்னாடி மாட்டோம் என்னன்னு சொல்லாம நீ பார்த்து போடுற. மசாலா வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கோம். அப்புறம் வந்து தயிர் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இங்கே வந்து ஒரு பக்கம் அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டு இருக்காங்க.
அப்படியே காத்து மறையுது.
இந்த பக்கம் வந்து சிக்கனுக்கு வந்து மசாலா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க கோபி. எவ்வளோ வரும் உனக்கு? கையெல்லாம் போடாத. வெற்றிகரமாக வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டோம். பேப்பர்லாம் போடணும். மேலே போடுற மேலே போடுறா. டேய் மச்சான், பிளாஸ்டிக் எடுத்து ஓரமா அது கொளுத்திட்டு போறீங்க.
இந்தா இந்தா இதையும் போட்டு விடு.
நான் அவன் போட்டு எல்லாத்தையும் பேசிக்கிறான் கோபி.
விறகு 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 விறகு
விறகுடா போதும்டா, அது ஏன்டா ஏறி வச்சுக்கிற?
காட்டுக்கு நடுவில் இருந்து சமையல் செய்யற மாதிரி நாங்கள் வந்து இப்போ வயல் நடுவில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே கிடைச்ச இங்கே இருக்க எல்லா பொருளும் எடுத்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். மசாலா வந்து கடையில் வாங்கிட்டோம். ப்ரிமிட்டிவ் குக்கிங்கில் வராது, இருந்தாலும் நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படிதான். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ராப்பராக செய்யலை. எல்லாமே ஒரு இஷ்டத்துக்கு நான் சும்மா போட்டு பாருங்க, ஒன்றுமே தெரியாது. எண்ணெயெல்லாம் எப்பயோ ஊற்றுறான் பச்சையா.
அவ்வளோதான். கை கழுவி
என்ன நான் சொன்னா நான் காமிச்சிட்டு போய் கேட்டேப்பா.
கரம் மசாலா, சிக்கன் மசாலா, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
என்ன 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 சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போறியப்பா?
இல்லையா?
அப்புறம் என்ன பண்றப்போ?
நான் இப்ப வேணாம்டா, விறகு பத்துக்க முதல்ல.
இது வந்து ஃபாஸ்டான மெத்தட், ஈஸியாக பத்து நிமிஷம் ரெடி.
பத்து நிமிஷம் ரெடி ஆகும். பத்து நிமிஷம் ரெடி ஆகலன்னா ட்ரௌசர் கட்டிடுவான்.
ஏய், இது பத்த பக்கம் மயிறு விறகு விறகுன்னா என்ன பிரியாணி அண்டால செய்தியா? பீமோ கடாய்க்கு விறகு விறகு
இவனுங்க ஒண்ணுமே இல்லை. இந்த இந்த அடுப்பு பத்த எழுதி ஒரு சண்டை போட்டுக்கிறானே இவனுங்க. டேய் என்ன அது மச்சான், அது பத்து நிமிஷம் ஆயிட மாட்டீங்கன்னா ஊரே எரிக்கிற மாதிரி போனா என்ன எரிக்க போறீங்களா? நான் இவ்வளவு வேற இருந்துக்கிறீங்க.
போடு கொளுத்து, அவ்வளவுதான்.
அவன் கூட மொத்தம் எரிச்சு வச்சு காலி.
அவன் சிக்கன் ரெடி பண்ண வரதுக்குள்ள இவன் எல்லா வரையும் காலி பண்றாங்க போல எரிய வச்சு. இது பண்ண இவ்வளவு எவ்வளவு இலை இருந்துச்சு முன்னாடி, மொத்தத்தையும் அது காலி பண்றானுங்க.
அவன் தான்டா விறகு விறகுன்றான். இதை கேள்ற, இவன் கேள்றா, என்ன பிரியாணி அண்டால பிரியாணி செய்யற மாதிரி.
போதும் போதும் போதும். கம்மி போடு, கம்மி. அதுல பாதி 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 போடு, பாதி போடு.
மச்சான் கல் உப்பு கொஞ்சமா போடுங்க, ஏன்னா அது போக போக அது உப்பு அரிக்கும்.
ஆ போதும், போடு, ஃபுல்லாக போடு.
உப்பு கறிக்கும். போதும் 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 போதும். நம்ம வேணா போட்டுக்கலாம், வேணா போட்டுக்கலாம்.
அவ்வளவுதான், உப்பு சிக்கன் அது.
வேணாம் வேணாம்.
இது வாட்டர்மெலன் கட் பண்ணுங்கடா முதல்ல.
மத்த என்னைக்கு சும்மா கடையில ஒரு லட்சம் கை கலர்றா வேஸ்டா போதுடா.
கடையவே வைக்க அடுப்பேறி வச்சு சும்மா அதை காலி பண்றானுங்க விறகு. இப்போ
இலை இலை லைட்டாக எடுத்து மூணு இது மேலே
டேய் வெச்சி தோடா,
மச்சான் அது ஊறணும். ஊறுனதுக்கு அப்புறம் தான் செய்யணுமே. அதை உங்களை யார் பத்த வைக்க சொன்னது?
பத்து நிமிஷம் ஓடணும் சொன்னீங்க.
எரிட்டும் போல.
என்ன ஏறிட்டோம்? விறகு எங்க சுத்தி பாரு.
டேய் ஓலைக்கொட்டை அகிரிதா, இதை பிரிச்சு போட்டா இன்னும் பிரியாணி செய்யலாம் ஆளுக்கு.
ஒரு மரம் இருக்குது, வெட்டிக்கலாமா?
எல்லாத்தையும் காலி பண்றீங்க இப்பவே.
அட்லீஸ்ட் ஒரு டென் நிமிட்ஸ் வச்சிருக்கணும். பத்து நிமிஷம்டா.
டென் நிமிட்ஸ்
சரி சரி
டென் நிமிட்ஸ் வந்து அவருக்கு வந்து இப்போ காய வைக்கணுமா, அதை ஊற வைக்கணுமா? அதை சும்மா இருக்க மாட்டானே இவனுங்க. இது பார்க்கும்போது நல்லா இருக்குல்ல? கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா பயங்கரமா இருக்கும்.
அது ரெண்டு ஸ்லோவா ஏறிட்டாவே.
டேய் டேய் எல்லா கட்டையும் மச்சான் என்ன ஊருட்டா
ஏய் அடுப்பு கலக்கிறான்டா இவன்.
மச்சான்
பைத்தியக்காரா, ஈரமாகுதுடா டேய். லவடி பார்த்தாலே பச்சையாகுது, எப்படா எரியும்?
அதான் ஸ்லோ. ஏய்டா நீ
ஓ அது சூடாகி ஈரக்கட்டை காஞ்சி அப்புறம் எரியும்ல.
இத கழிச்சு விடுறான். இதுல இது ஈரக்கட்டை காஞ்சி ஏறிதான்.
கெட்ட வார்த்தை பேசாத.
நான் போடுவாங்க அக்கா பாப்பாங்க. இப்போ
எப்படா கரெக்டா நான் கெட்ட வார்த்தை பேசாம போக்கஸ் வைக்கிறேன்.
உங்க வீட்டுல வந்து பாப்பாங்க ஒண்ணு.
பாத்து
இப்போ உங்க வீட்டுல நினைச்சிருப்பாங்களே, என்னால தான் நீங்க கெட்டு போறேன்னு நினைச்சிருப்பாங்க. இப்பதான் தெரியும் நீ தான் கெட்டு, நீ தான் எங்களை கெடுக்கிறேன்னு.
ஆமா, கெட்ட வார்த்தை நாங்க எல்லாம் பேசுறோம் மூணு பேர்ல, நீ தான் கெட்ட வார்த்தை பேசுற.
கேமரா முன்னாடி மட்டும் நடிக்காதீங்கடா நல்ல மாதிரி.
ஏய் நாங்க வந்து பேசிக்கோ நல்லவங்கடா. எங்க வாயில கெட்ட வார்த்தை வந்து பாத்திருக்கியா மயிறு? சார் தண்ணி மோட்டர் ஆஃப் பண்ண வச்சுக்க, இது கொஞ்ச நேரத்துல மேலே ஏறிடும், நல்லா குளிக்கலாம் ஜாலியா.
ஏய் ஏறா, ஏய் அங்க பாருடா, ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஆளுண்டா. என்ன வெயில் காலண்டா இது, விளையாடிங்கிறீங்க.
முன்னாடி பாம்பு இருந்துச்சு, எங்க இது பாம்பு?
அது வேற மேல ஏறி போயிட்டு இருக்கோம்.
சிக்கனே ஒன்றும் ரெடி ஆகல, அதுக்குள்ள அடுப்பு பத்த வச்சு ஆஃப் பண்ணிட்டானுங்க. அதை பைத்தியம்டா நீங்க, அது பின்னாடி வர எரிஞ்சிருக்குது. நம்ம
சரி போ.
முதல்ல இப்போ வாட்டர் மெலன் சாப்பிடலாம்.
கோபி ஏய் அது ஊர் பத்து நிமிஷம் அது உனக்கு கன்ஃபார்ம்.
வாட்டர் மெலன் சார் ஊர்ல தான் மச்சான் நல்லா இருக்கும்.
ஊர்ல தான் நல்லா இருக்கும்.
அதை கழுவ மாட்டேன், கத்தி கழுவ படுத்து கழுவ மாட்டேன்.
கோபி மூணு வாட்டர் மெலன் வச்சிருக்க.
பாயதே ஆனா பாய தோலியா துண்ண போற வெட்டுறா அவன் கிடக்குறான்.
கோபி மூணு வாட்டர் மெலன் வச்சிருக்கேன்டா
உனக்கு கிடையாது வாட்டர்.
மச்சான். நம்ம சேலஞ்ச் பண்ணலாமா? வாட்டர் மெலன் ஸ்டார் பண்ணலாமா? அப்படி அப்படி வச்சு அப்படி கட் சென்டர் ஃபர்ஸ்ட் ரெண்டா போடாத.
கையில கீழே என்ன பிடிக்கும்?
ஏய் பாத்து கோபி வெட்டுற போற சேர்த்து. ஏய் கோபி எலி
ஏடா விட்டு போயிட்டே இருப்பியா? எனக்கு புரியல.
கோபி வாட்டர் மெலன் கட் கட் பண்ற போறீங்கடா. ஏய் அப்படியே கட் பண்ற, ஸ்ட்ரைட்டா கட் பண்றா,
ஸ்ட்ரெயிட்டா வராரா?
ஏய் அது அங்க.
ஏன் வராத? ஐயா கைஸ் உன்னோட வாட்டர் மெலன் கட்.
போடா வீடியோ கட்டி போடா போடா.
கோபி கோபி வந்து என்ன கலாச்சாரம் கண்டுக்க மாட்டான்.
கோபி
சரியான காய் கோபி. ட்ரௌசர் போறா கோபி. பாவாடை கொஞ்சம் தூக்கு.
கோபி சோப்புல அப்படியே ஊந்துரு போற பக்கம்.
ஆஹா
கொட்டையா போடுறா பையன். கோபி கொட்டையா கோபி கொட்டையா
ஏய் எத்து வைடா தூரம்.
கோபி கொட்டை சைடுல போடு ரெடி. பழம் சுத்தி நிக்குதுடா மச்சான் இது.
வெளி
எடி எடி வா.
ஆஹா கலர் வந்து இப்ப பாக்குறதுக்கு அப்படி தெரியுது, ஆனா கலர் சுத்தமா இல்ல. பண்ணி பீச்சம் தமிழ் தனியா போயிட்டேன். நாங்கெல்லாம் வருவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணோம் அப்படியே.
சாப்பிடு.
ஏய் நல்லா சாப்பிடுற நீ மூணு.
சரி நான் பண்றேன் மச்சான், படி மச்சான்.
ஓகேடா.
நீங்க வேணா உனக்கு யார் நல்லா பண்றீங்க பாக்கலாம்.
நீ வச்சுக்க.
இதுவா
சிரிக்காத நாயே மச்சான், இங்க காட்டு மச்சான்.
இதுவா
ஏய் எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா பீஸ்.
கஜினி சூர்யா
அது இப்படி இப்படி
மச்சான் இப்போ உண்டேன்னு ஏய் பண்றா காவல் வந்ததுடா டேய்.
வந்தா போடா.
டேஸ்ட் தான் மேட்ரு. ஃபர்ஸ்ட் சீசன்ல வாங்கினீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். போக போக வந்து அந்த கொஞ்சம் சப்புன்னு ஆயிடும். அடுப்பை பத்த வச்சு அதை அணைய வச்சு நார் அடிச்சிட்டானுங்க. எங்க பச்சை கட்டை எரிஞ்சு காலி வச்சானா
A few minutes later.
கரெக்டாக தானே இருக்குது, கரெக்டாக தானே இருக்குது.
பத்து வீடா
என்னடா அப்போ? ஆஹா அது பாரு பத்து நிமிஷத்து மேலே ஊறிடுச்சு. இப்போ வந்து பத்த வைக்க போறோம் அடுப்பை நம்ம.
எடு எடு. ஆஹா
எந்த பக்கம் வந்து பத்த வைக்கிறது? பைத்தியக்கார நாய
ஏய் காத்தடிக்கிறாங்க.
இந்த போட்டு பத்து
மக்கார முத்தா பாரு எங்கன்னா கரண்ட் நிக்கிறான் பாவம். மலைப்பாம்பு மாதிரி நெளிறான்டா கோபி.
சாவடிக்காதீங்க அடி.
மலை பாம்பு நெளிகிற மாதிரி நெளிஞ்சுங்கிறான் பாவம். துண்டு போட்டு அந்த தர்பூசணியை
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
என்னடா இந்த மசாலா போட்டுருக்கியா?
ஐயர் மந்திரம் போடுற மாதிரி போட்டுக்கிறான் போடுறான் அவன். மேகி மசாலா வாங்கிக்கிறான்டா கோபி, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன் புளிப்பா இருக்கும்னு.
ஏய், என்னத்துக்கு இந்த மசாலா வாங்கி வந்துக்கிறா?
வாங்க நான் செய்யலான்னு.
நண்பர்களே, நம்ம வந்து மேகி மசாலா தான் வாங்கியிருக்கோம். கோபி வந்து எப்பவுமே ஒரு வித்தியாசமான குக்கிங் தான் செய்வான். டிஃப்ரெண்ட்டாக இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏய் லூஸ் மாதிரி ஆச்சும் சாவாதீங்க, இங்கே வாங்கடா.
ஊற்றி விடு.
ஓம் கிரீம் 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 கிரீம்.
ஏய் எத்தா இப்படி வச்சுக்கிறியடா இங்க.
எண்ணெயே பத்தலடா.
தாதா ஒன்னு வாங்கி வந்துக்கிறேன் இங்க.
ஏய் கட் பண்றா இது.
ஏய் மொத்த நெருப்பு வெளியே போகுதுடா.
ஏய் என்ன போட்டு போடா பையா, அறக்கிற கவர் என்ன எடுத்துட்டு போறான்.
என்னடா எல்லாம் வெளியே போயிடுச்சு.
அவ்வளவுதான் மணி.
ஏய் ஏ போதுடா, என்ன எவ்வளோ ஊற்று வேணும்?
டேய் ஃபுல் பாக்கெட் ஊத்துவான்.
வேணா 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 வேணா, என்ன என்ன சிக்கன் செய்ய போறீங்க? சும்மா கம்முனு இது முதல்ல கலரில் ஊற்றிடலாம்.
டேய் கட் பண்ணிட்டா.
என்னடா இப்படி ஏறிட்டு?
ஊற்றுலண்ணா, இல்லை வேணா ஊற்றலண்ணா.
டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏய் நெருப்பை வெளியே எரியுதா?
செங்கல் சூளை மாதிரி எரியுறா. டேய்
செங்கல் சூள காரா கோபி போனா எரியிற மாதிரி வச்சு வச்சு நீங்க வெளியில ஸ்டைல எங்க எரியணுமோ அங்க எரியலடா இது.
ஏய் இல்லடா. ஊத்தே ஊத்தே அதை ஊத்தே.
போதுண்டா போதுண்டா.
அட பாவி.
இவ்வளோ எண்ணெய் ஊத்துனா ஆகும் மச்சான். டேய்
விட்றா விட்றா, ஒன்னும் ஆகாது.
விட்டு எல்லாம் எல்லாம் நல்லா தான்.
பரோட்டா தானே வச்சு சாப்பிட போறா.
என்ன கரெக்டானா
ஏய் இவ்வளோ எண்ணெய் வேணாடா, அதுதான் அவங்ககிட்ட வெயிட் பண்ணான்னு சொன்னேன். முதல்ல எண்ணெய் காஞ்சி எண்ணெய் காஞ்சது அப்புறம் தான் அவன் இதுவே போடணும்.
ஊத்துறான்.
நீங்க
ஏய் சிக்கன் போட மாதிரியா
பைத்தியக்காரில் வச்சுக்கின்னு ஒரு மயிரும் பிடுங்க முடியாது ரெடி சத்தியமா.
ஏய் அவன் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்துவான். ஏய் கொஞ்சம் கீழே பத்திக்க போறா, எறா அது.
இங்க பாருங்களேன் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கிறானுங்க.
அப்படியே அடுப்புல போடு.
ஒண்ணுமே இல்லை, ஒரு கிலோ சிக்கனுக்கு இரநூறு எண்ணெய்
அட பாவி.
ஏய் தண்ணி ஊத்துடா.
ஊற்றிக்கிறானுங்க பாவம். தண்ணி இல்லை எதுவும் இல்லை.
தண்ணி எல்லாம் கிடையாதுடா, கம்னுறா.
ஆ
ஏய் நாலு பரோட்டா தானே இருக்குது.
அதான் குஸ்கா இருக்குதுல.
உன்னை நம்பி குஸ்கா வாங்கிட்டு வந்துட்டான் அவன். எதுவுமே டேஸ்டா இருக்காரல்ல. இது கிரேவி வச்சு தான்டா சாப்பிடணும்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் கிரேவி ஆயிடுது வெளி கோபி
கொஞ்சம் கிரேவி மாதிரி வைடா.
கரெக்டானா பத்தாதுடா.
ஓ
சரி தண்ணி ஊத்திக்கலாம், இது போதும். போதாதா?
ஊத்துறா என்னடா
இருடா.
இருடா பெல்லி, எண்ணெய் காஞ்ச அப்புறம் தான் சிக்கனே போட்டுருக்கணும்.
இந்த புடி.
எண்ணெய் பச்சை எண்ணெய் ஊற்றிருக்கீங்க இப்போ.
பொரிச்சு மேலே வர போகுது.
அப்போ கூட அது எண்ணெய் சூடானதான் சிக்கன் போட்ட மாதிரி வரும். இப்போ என்னன்னு வரும் இதுல?
ஏதோ ஒண்ணு வரும், சாப்பிடு அவ்வளவுதான்.
இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் போன வாட்டி பண்ணுங்க. உப்பு போடுற உப்பு போறேன் மொத்தத்தை உப்பு போட்டீங்க மொத்தம். அப்படியே உப்புடா இதுல.
என்ன
ஏ ட்ரெயின் போதாங்க பார்த்தியா? ஆஹா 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 அங்கே தெரியுதா? நான் பார்த்துக்கிறேன்டா, உங்க வீடியோ காட்டுறேன்டா. நண்பர்களே எங்கள் பக்கம் தூரத்தில் ட்ரெயின் போகுது. படகா குட்டி பார்த்தாரு. அவ்வளோதான்.
இந்த புடி.
இப்போ வந்து சிக்கன் எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்து என்னன்னே தெரியாம வர வடக்கன் கேன்சர் சிக்கன் கேன்சர் சிக்கன்.
இப்ப நீ அதுதாண்டி சாப்பிட போற.
போதுமா?
சாப்பிட்டு
என்னடா எல்லாம் ரிவர்ஸ் செய்றீங்க மச்சான்? சத்தியமா உங்களை மாதிரி எவனும் செய்ய மாட்டான்டா.
குடுறா அந்த பாக்கெட் குடுறா, கொட்டுவோம்.
மேகி மசாலா
என்னதான் அது பார்க்கலாம்.
ஆ மச்சான் அதை கத்தி குடுறா, கத்திட்டு குடுறா பைத்தியக்காரனாயா.
அந்த காமெடி
என்னடா டே ஒரு ஜோக்கு வாதோட அவங்கள வச்சுக்கின்னு. மேகி மசாலா கட் பண்ணுறான். Cancer chicken.
ஏய் ஃபுல்லா கொண்டு போறானா டேய் பாருடா பையன் நீ கையில வாங்க, தயவு செஞ்சு கையில வாங்க.
மச்சான் விளையாடாத, வாயில வைக்க முடியாது.
ஏய் கச்சிச்சுடா.
அவங்க சும்மா இருப்பான்டா டேய்.
கோபி வாங்கி கொட்டு கோபி நீ.
கோபி நீ வாங்க கோபி. மச்சான் டேய் இருடா டேய் கோபி.
ஏய் ஃபுல்லா போடாதடா, கொஞ்சமா.
ஏய் கொஞ்சோண்டு.
ஏய் இப்ப வேணாடா.
டேய் வேணாம் வேணாம் இப்போ இருடா. ஐயோ ஐயோ
ஏய் பைத்தியக்காரா, நல்லா இருக்காதுடா இது.
Confirm cancer cancer chicken.
பாத்துங்களா.
உனா அது கொதிக்கவே இல்லை, அடுப்பே எரியலடா முதல்ல. ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க? சிக்கன் வைக்கிறதுக்கு முன்னாடி, அந்த கடாய் வைக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ நேரம் எரிஞ்சிச்சு சூப்பரா. இப்போ வச்சது அப்புறம் ஒரு விறகு இல்லை, அதை பச்சை விறகு வச்சு ஏற்றிங்கிறானுங்க.
ஏய் இரு இரு
அதை ஒண்ணுமே இல்லை.
வச்சு வரலாம் இல்லடா.
டேய் இது வெளியே கட்டிடுற மச்சான் முதல்ல. இந்த ஓலையை பின்னாடி எடுத்து வைங்கடா, இது எடுத்து வைங்கடா.
இல்லாமா?
இன்னும் கொஞ்ச நாள் அது கொதி வந்துடும். வெந்துச்சு இப்போ லைட்டா இப்பவே.
ஏய் இந்த பக்கம் விடு, இந்த பக்கம்,
ஈரக்கட்டை தூக்கி போ முதல்ல. நட்டு நட்டு வச்சா செடி முளைக்கும், சும்மா வராது.
இந்த பக்கம், இந்த பக்கம் வை, இந்த பக்கம் வை.
சரி பண்ணு.
வா டேய்
என்ன பாட்டு அது?
ஏய் அங்க எத்தனை போய் விடுறாத, இங்க மண்ணு விழுண்டா.
ஏய் பைத்தியமாடா நீ, என்ன வேலை பார்த்தாங்க உன்னை?
மொத்த இங்க என்ன சொல்லுகிற, மண்ணு விழுண்டா, அப்படி எத்தனை போய் உருடான்னுக்கிறேன்.
டேய்
நர நரன்னு போது கறி.
நர நர
போயிடுச்சு, அது உள்ள போச்சு, பீச்சுடா, அதுல இருந்துச்சுடா.
மண்ணு மிஞ்சான அதுல
அதை பார்த்தோன்னே சொன்னேன்டா.
மேல போற கருப்பா அது ஃபுல்லா மண்ணு தான்,
இந்த பாரு, அங்க பாரு.
அதான் எது ஃபுல்லா பண்ணுதான்.
அது அந்த ஓலையில செல்லுக்குது, அது வீந்துக்குது அதுல.
ஃபுல்லா மண்ணு தான் தர.
பைத்தியக்காரனாய
நான் அதான் சொன்னேன், ஏய் தள்ளி போடான்னு.
மூடு.
உங்களை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல. நாலு பேர் இருந்தாலும் ஜாலியாக இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி பார்த்துனாங்களே. இந்த வடகெல்லாம் பார்த்து பல வருஷமா ஆகுது. வச்சது அப்புறம் ஒரு மாதிரி எரியல அதுல.
வெளிதானே எரியுது, அது ஏன்டா உள்ள எரிய மாட்டேங்குது?
இவன் தான் செங்க சொல்லு சட்டை பண்ணவன்.
கோபி அடிக்கிறே சார்.
நீங்க நீங்க என்னமோ லாரிக்கு டயர் மாத்த போற மாதிரி ஜாக்கி போட்டு தூக்குற மாதிரி தூக்கி வச்சிருக்கீங்க லைட்ல.
அந்த பக்கம் எரியுது, இப்படி எரியுது, உள்ள மட்டும் எரிய மாட்டேங்குது.
அதான் தெரியல.
லாரிக்கு டயர் மாத்துற மாதிரி ஏற்றி வச்சுக்கிறேன் ஹைட் இல்ல. எப்படி இப்போ அவ்வளோ ஹைட்ல ஏறியும் அது?
ஏய் அவன் கேன தூக்கி பக்கத்துல வைக்கிறான் பாரு அவன்.
அவன் மூளையை முட்டியில் வச்சு தூங்கிறான். டேய் சுடு தண்ணி போற, தள்ளி விடாத, தள்ளி விடாத மச்சான்.
ஐயோ
சரி பிரிமிட்டிவ் குக்கிங் சொன்னால அதே மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து காட்டு வாசி எப்படி செஞ்சு சாப்பிட அந்த மாதிரி சாப்பிட போறோம். ஏன்னா கலரும் இல்லை, ஒன்றும் இல்லை, டேஸ்ட் காட்டு ஒரு மாதிரி இருக்குதா?
அது ஒரு மாதிரி.
செஞ்ச உனக்கே ஒரு மாதிரி எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்பா?
ஆஹா, அவன் அவன் ஒரு மாதிரி அது அந்த மசாலா போடாதடான்னு.
போறேன்.
எது அந்த ரெண்டு ரெண்டு பிஞ்சு போட்டது அப்படியே டேஸ்ட்.
ஏய் எப்படா இது ஒரு தித்திப்பா தானே இது ஒரு மாதிரி.
மேகில அப்படியே டேஸ்ட்.
மேகி மசாலா தான் அப்படியே, அந்த எதுவுமே தெரியல,
யோ அது சிக்கன் மசாலா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா?
அப்ப எல்லாம் மேகி மசாலா கொட்டிடுவோம்.
சாவச்சிரும் ஒண்ணு.
கொட்டா போட்டான்.
வேற எதுவுமே இல்லடா.
டேய் தித்தி பாருங்கடா, காரம் அதே இல்லையா?
காரமாவே இல்லடா அது.
ஏய்
ஏய் மிளகா தூக்கி வந்தியா?
ஆண்டா காரம்.
பச்சை மிளகா போடுறா.
அவ்வளோதான்டா.
போட்டுருவா
ஏய் சரி வேணாம், இரு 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 இரு, நான் நான் வெங்காயம் கொட்டு, வெங்காயம் கொட்டு, அப்படின்னா தக்காளி பிஞ்சு போடு.
இந்தா
நான் செய்யறேன்னு எங்களுக்கு தெரியல, வந்து கடைசியில் எப்படி வருதுன்னா அது சாப்பிட்டு தான் வழியில.
போட்டு போடந்தா போட்டு.
இப்போ நாங்கள் செஞ்சிரு சிக்கனை எங்களே நீங்க மறுபடியும் செய்ய சொன்னாலும் எனக்கு செய்ய தெரியாது. அது அப்படி செஞ்சுறாங்க.
இந்தா ஆளுக்கு ஒண்ணு போடுங்க பாக்கலாம்.
வெங்காயம் உசாரா கையில
வதக்காம வச்சு என்ன பண்ண போறீங்க? அதை தக்காளி கட்டே பண்ண காணோம்,
ஏய் இல்ல மச்சான்,
தக்காளி கொத்தமல்லி
எதுவுமே பண்ண காணோம்,
என்ன பண்ணடா?
அப்ப இதுல என்னதான்டா பாத்துக்கிறீங்க? எனக்கு புரியல.
ஏய் நாங்க சாப்பிட
மசாலா மட்டும் தானே இது உள்ள.
ஏய் நாங்க சாப்பிட நறுக்கிந்த என்ன நறுக்கிந்த
வெங்காயம் ஏய் அதை போடுறா, சொல்றது கேளுடா மச்சான், போடுறா.
மச்சான் இவர்
காரமே இல்லை. இவன் வேற சும்மா எல்லாம் மேகி மசாலா போட்டான் அதுல.
இந்த இங்க பாரா,
இப்போ வந்து நாங்க மிளகா போடுறோம் அதுல.
இது
ஏய் கையில வாங்க, ரெண்டு பேரும் கையில வாங்கடா, கொஞ்சம் கையில வாங்க.
நான் மிளகா போடுறேன்.
இது பாரா.
அது பாரு.
வெளிய வாடா, கை
நல்லா தான் இருக்கு, காரம் கம்மியாக இருக்கு உனக்கு. ஓகே ஓகே, மேகி மசாலா தான் இருக்கு, காரம் மட்டும் கரெக்டாக இருக்கும்.
மைக் சல்மர்ல.
ரெண்டு போர்டு போதும்.
வயிற்று முச்ச நாயை சும்மா இல்லாமல் மிரண்டா மாசம் மிரண்டா வாசனை அடிக்குது.
ஏய் வாடா, கை கட்டுறா.
நான் சொன்னேனா?
கருமம், என்னடா செஞ்சு வச்சிருக்கீங்க மச்சான்? மிரண்டா வாசனை அடிக்கிறாரு.
ஏய், நான்லாம் எதுவும் பண்ணல, நான்லாம் எதுவுமே பண்ணல. சொல்றது கேளு.
டேய் போற டேய் அது
சரி போடு, ஏதோ ஒன்று போடு. மிளகா போட்டுக்கிறோம். Confirm cancer chicken.
ஏய் தக்காளிடா,
ஏய் உடச்சு போடுறாத.
ஏன் வான வான உள்ள இந்த காரம் வரும் அப்படியே.
ஏய் தக்காளிடா,
தக்காளி போடு, அதுல பிஞ்சு விடு, அந்த காட்டு. கழுவினா கழுவினா போயிட்டு கழுவினா போடலாம் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்டுக்கு வாங்கி எடுத்துட்டு வந்தோம்டா.
பிரியாணியில் வந்து குஸ்கால வந்து எண்ணெய் ஊற்றுல இதில்.
கிளி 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 கிளியா
என்னடா டேய் கடவுளே, அஜித் அடிப்போம் உங்களை.
காரமா இருக்கும்டா.
ஆனா நமக்கு தான் சாப்பிட போறோம், சாப்பிடு.
ஏய் வெங்காயமும் காரம்டா.
வெங்காயம் என்னத்த என்ன
ஏய் சேரா உள்ள ஊத்தி விட்டுரு.
தூமானவன் நீ மட்டும் செய்யுங்க. தக்காளி கொடு.
சரி நல்லா இருக்கு, சாயா சாப்பிடுறீங்க.
கழுவிட்டியா?
ஓம் cream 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 cream. மச்சான் ட்ரௌசர்ல ஆச்சுதுடா.
க்ளோஸ் ஏறா, க்ளோஸ் ஏறா.
மொத்தம் தெரிக்குதுடா டேய்.
ஏய் ஏய் அதுல ஊனாத.
கட்டை தெரியுது, கொட்டை பறக்குது.
இதுல எப்படா போடுவோம் மயிறு?
புரியல.
இது கலரி விடு, கலரி விடு, வதக்கும்.
வர வர
நாங்கள் வந்து இப்போ உல்டா சிக்கன் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாமே தலையில தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஒரு நிமிஷம்.
மசாலா போட்டோம் முதல்ல, அப்புறம் எண்ணெயை கடைசியாக ஊற்றணும், அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டோம், அப்புறம் தக்காளி போட்டு, அப்புறம் மிளகா போட்டு இது கலரிட்டு இருக்கோம். காட்டுவாசி சிக்கன், உல்டா சிக்கன்.
இது இது பிடி, இது பிடி, கண்டுபிடிச்சுக்கோ.
கலரே இல்லைடா அதில்.
கலருக்கு மிளகாத்தூள் தான் போடணும்.
மிளகாத்தூள் எங்கே வாங்க வா, ஒரு போயிட்டு வாங்கடா. வெறும் கரம் மசாலா மட்டும் தான்.
மிளகாத்தூளே வாங்கல.
சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ காரம் ஏறிட்டு இருக்கோம்.
ஏய் அடப்பாய்.
எங்க இருக்கு?
ஏய் மச்சான் கீழே கீழே ஊத்த போகுது.
ஏய் லெமன் போடலடா.
லெமன் கடைசியா ஃபைனல் டச்.
எல்லாமே இதே கடைசி, அவ்வளோதான். இதை சாப்பிட்டு நம்ம கடைசி இதோட என் தெரிஞ்சு வயிற்று கீத்த கலக்கு போதும். இதை சாப்பிட்டு நம்ம பயமா இருக்குது.
இந்த பாரு,
சந்தானம் ஏதோ ஒரு பத்துல போய்
இலியானா சிக்கன் இலியானா சிக்கன் மாதிரி ஆக போகுது இப்போ நம்ம சாப்பிட்டது. அவ்வளோதான். எங்க எல்லா கேணிக்கும் நாங்கள் தான் உரம் போட போகிறோம். நாலு பேர் சேர்ந்து மொத்த கேணிக்கும் உரம் போட போகிறோம். எதுவுமே ஆகலை இப்போ. அது வேகம் வேகவும் இல்லை.
தெரியல இப்போ. அதான்
எதனா ஆச்சுன்னா கோபி தான் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு கொடுக்கணும். மேகி மசாலா போட்டு தேவையில்லாத வேலை பண்ணி இப்போ ஓரளவுக்கு காரத்தை கொண்டு வந்துட்டோம் நாங்கள். மச்சான் எல்லா இலையும் கட் பண்ணாரா, அவங்களுக்கு பார்த்து திட்டுவாங்கடா.
ஏ என்ன அது நீ பாரு, நீ இஷ்டத்துக்கு மேய்ஞ்சுனுக்குற.
அதனால கச்சா தின்றேன், கச்சா தின்றேன் நானு.
அதை கட் பண்ண.
அவ்வளோதான் கோபிக்கு ஃபைனல் டச்சா காக்காப்பியோடு சேர்ந்து அது சேர்த்து போட்டேன், இலையை மூட்டான் பைத்தியக்காரன்.
அவ்வளோதான். ஓ
ஏய் மச்சான் நான் சாப்பிட்டு முடிச்சலாம். திறந்து பார்க்கலாம்டா. இல்லை கொதிக்க தானே பார்ப்போம் முதல்ல இப்போ எப்படின்னு. அவ்வளோதான். என்னவோ காட்டு தீமே பற்றி எரியுதுங்க.
ஓகே அப்படி சொல்லு.
ஒரு காட்டு தீயை பற்றி வச்சுற கோபி. அவ்வளோதான். இப்போ சிக்கன் கருகு போகுது. திறந்து சமையல் செய்யடா பைத்தியக்காரன் நாயே. ஏய் உங்களுக்கு சமையல் செஞ்சு போகிறதும் போதும், நீ எங்களை திட்டுறதும் போதும். அதானே கோபியோட மைண்ட் வைஸ். நான் பாதிரி வீட்டில் எங்கள் அப்பா திட்டு இருப்பேன்டா, என்னை கூட்டு வந்து நீங்கள் திட்டுறீங்களாடா அப்படி.
இன்னும் கொஞ்சம் வேணும். ரப்பராக இருக்குதா?
உண்மைதான்.
ம், இன்னும் கொஞ்சம் வேணும்.
வெளியே ஒருத்தன் கூரை பிரிச்சு வேண்டியதாவா?
இது அடுப்பு ஹைட்டை ஏறல, அதில் மேலே மூடி வைங்க. ம்,
வேற காரிடா அவன் சொன்ன மாதிரியே
மிரண்டா வாசனை அடிக்கல.
ஆ
என்ன கருமுண்டா இது?
பேச சொன்னாங்க. வாட்டர் ப்ரூஃப் மிரண்டா இருந்துச்சு, தூக்கிலாண்டானு வேண்டாச்சு.
அந்த நாய் அது ஒரு
உண்மையிலே மிரண்டா வாசனை தான் அடிக்குது இதில்.
எத்து கொட்டுறந்தா கொட்டாத, சுத்தி பாருங்க பாரு.
என்ன கொட்ட போறீங்க? ஏய், என்ன காரமாக இருந்தால் போடுங்க. இதில் மிரண்டா ஃப்ளேவர் வருது. இதில் எங்கேருந்து வந்துச்சு இந்த மாதிரி? மேகி மசாலாவா?
அஃப்கோர்ஸ்.
அவ்வளோதான், வீட்டுக்கு போய் கொதிக்க வச்சுட்டு அப்படியே கீழே ஊற்றிட்டு போக வேண்டியது நம்ம நேராக வீட்டுக்கு. சரியான ஃபன்னாக இது. இது வந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே இருந்தீங்கன்னா அந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலில் இருக்கும். அதே தான் வாழ்க்கை. எப்போல்லாம் வந்து எங்களை வந்து பின்னாடி திருப்பி போட்டு கூப்பிட குத்துதோ அப்போலாம் நாங்கள் வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஸாக வந்து சேர்ந்து சாப்பிடுவோம். செமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா.
உயிரோட இருக்கிறப்ப நான் அடைப்புறாதா?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேர போராட்டத்திற்கு அப்புறம் இப்போ வந்து நாங்கள் சிக்கனை செஞ்சு முடிச்சிட்டோம். ஆடாங்க அப்பா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பிரியாணி, குஸ்கா, அப்புறம் வந்து பரோட்டா வாங்கியிருக்கோம். அது கூட சேர்ந்து சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எடுக்க. அட வாயில குழம்புல வந்து வீஞ்சிட கல்.
நான் எதுவும் பண்ண முடியாதுப்பா.
சத்தியமாக குழம்புல வந்து வீஞ்சி அந்த கல். எடு அப்படியே இங்கே இங்கே தான் இங்கே முனையில் வந்துருக்கு.
நடுவுல வீஞ்சு நச்சுக்குன்னு.
இரு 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 இரு.
என்ன கோத்தா போறது போட்டான் இருக்கிறா.
ஆனால் மயிரை புடுங்கி
என்ன எப்படி எடுப்பு இப்போ கல்ல?
கரெக்டாக பிச்சை வந்து அந்த குழம்புல வீஞ்சி இப்போ அந்த கல்.
என்ன என்னப்பா என்ன பண்றா புரியல.
கலர் ஒரே மாதிரி இருக்குது.
சத்தியமாக சனி முச்ச வேலை பண்ணி நிற்கிறீங்க. டேய் மண்ணு சுடு பண்ணடா கோபினி.
சரி எடு கோபி, டக்குன்னு எடு.
அது எடுக்க முடியாது. அது நல்லா உள்ள உக்காந்துருச்சு. அது சாப்பிட்றப்ப மாட்டினாதான் உண்டு.
டகால் நீங்க கத்துறீங்க வந்து
அது நான் பேசினே இருக்கிறோம். நான் மேலே இந்த வீடுன்னு பார்த்தேன். நான் சும்மா இல்லாமல் கல்லு தூக்கி போட்டான் குழம்புல.
கலர் கலர் கலர்
பைத்தியக்காரனா கோபி நான் சத்தியமா. ஏன்டா லூஸ் மாதிரி பண்ணேப்பா?
நான் உன் மேல போறதுக்கு போட்டேன்டா,
விடு. ஏய்
அட மயிறு. சரி எடு எடு,
நினைச்சு அவன் மேல பட்டு உள்ள போயிடுச்சு.
கலர் எடுத்துடுறா.
எடுக்க முடியாதா?
எடுக்க முடியாது. அந்த கலரெல்லாம் உள்ள வீஞ்சினால அது அப்படியே அப்படியே லொடக்குன்னு போய் வீஞ்சி.
வாத்தா அது சாம்பார் உள்ள நொப்பு போய் உக்காந்துச்சுடா.
அதுல
கலர் அதே மாதிரி இருக்குது.
இது அச்சு அப்படி போய் வீந்துச்சு. அது செங்கல் மாதிரி இருக்கு. அது
இவ்வளோ பெரிய கல் இதுல,
யாருக்கு மாட்டுதோ
அவ்வளோ பெருசு தான் அது. அவ்வளோ அவ்வளோதான். இப்போ யாரு சாப்பிடும் போது வருதா எடுத்து போட்டுருங்க. பல்லு கில்லு வந்துட போதுடா பாவி.
அட புட்டா இந்த வாரம்
அப்படியே எடுத்து அடக்கம் பண்ணுங்க. குழி தோண்டி போதீங்கடா.
எங்கடா அங்க போற? இங்கடா இதானே சாப்பிடுற ஸ்பாட்டு.
அங்கே போயிடலாமா? எலி என்னது பூனை கணை சாப்பிட்டு செத்துற போதும் அந்த மாதிரி. ஏன்னா டெட் பாடி அடக்க மாட்டாம தூக்கின்னு போய் நீங்க. டேய் மச்சான் கீழே கீழே போட்டு போறீங்க அப்படியே. அதை
அப்படியே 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 இருக்கு.
முன்னாடி இந்த இடத்துல வயல் இருந்தது ஜில்லுன்னு இருக்கும் ஒன்று சூப்பராக. இப்போ கொஞ்சம் எல்லாம் வெட்டிருக்கீங்க. இலையெல்லாம் ரெடி பண்ணுங்க.
புஷ்கா பிரியா அவள் தான்.
அவ்வளோதான். பரோட்டா குஸ்கா வாங்கியிருக்கோம், பீஃப் குஸ்கா. அப்பாப்பா சேர்வெல்லாம் கொடுத்துருங்க. இப்போ எதுவுமே செட் ஆகலைன்னா அவங்க கொடுத்த சேர்வலை சாப்பிட்டு போயினே இருக்கிறேன் கம்முன்னு. உன்னை ஏன்டா மச்சான் வேலை பண்ண நீ?
நான் எதிர்பார்க்கலடா.
நீ தான் எதிர்பார்க்கல, சைடு பார்க்கல, மயிர் பார்க்கல எனக்கு வார்த்தை.
நல்லா தான் இருந்தான், திடீர்னு சைக்கோவா மாறிட்டான்.
வா திடீர்னு சைகோ மாதிரி கழுத்துக்கு போட்டான்.
இல்ல ஒண்ணு இல்ல, இங்க வச்சு இப்படிதான் பண்ணேன், அது அவ்வளவு தூரம் வந்துச்சு.
அதை பிரி அவங்க போட்டா வச்சிரு.
நண்பர்களே, இப்போ வந்து கடைசியாக நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம், சிக்கன் செஞ்சோம்.
ஒரு பரோட்டா வை.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரியாணியும் குஸ்காவும் சரி குஸ்காவும் பரோட்டா வாங்கி வந்திருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். இலையில கொஞ்சம் ஊறிட்டு இருக்குது பரோட்டா, குஸ்கா, பீஃப் குஸ்கா.
மொதல் போட்டா வச்சிரா, நான் கற்றுக்கிறேன்.
நல்லா வாய் ஊறுது ஸ்மெல்லுக்கு. ஓபி அதோட சிக்கன் கொஞ்சம் வைங்க எல்லாருக்கும்.
அது அப்படியெல்லாம் கொஞ்சம் போட இல்லை.
என்ன மச்சான் உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சு?
என்ன பண்றது, நிலைமை அப்படிதான் இருக்கு.
இந்த பொடி பொடி கொஞ்சம்
அவள்தான் அவள்தான் அவள்தான்.
அவள் தானா? பாவீங்களா?
இந்த நான் நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன்.
இதான் இருக்குது.
ஏய் கட்டாச்சு வெளி நாடா வெளி
இப்போ எல்லாரும் வந்து அதிகமாக வந்து மயிர அப்படியே சாவறேன்.
அதிகமா
ஆமாம்
அவ்வளோதான்.
நல்லா வெந்திருக்குது பாருங்க, ரொம்ப நேரம் வெந்துச்சு.
யாரும் யாரும் கட்டி பண்ண மாட்டான்.
நான் கைவிட்டேன் இப்போ தான் அங்கே சந்தில் அப்படியே வச்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு வாய். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன்.
இன்னும் யாருக்கும் கல் மாட்டல.
ம்
நெக்ஸ்ட் ரவுண்ட் மாட்டோம்.
ம்
ஏய் அது மட்டும் சாப்பிட்ற எப்படி பாரு,
போன மட்டும் குஸ்கா நல்லா இருக்கு. இது வந்து நான் செஞ்ச சிக்கன். ம்
நல்லா காரமாகவே இருக்குது.
காரமாக இருக்குது,
கடைசியாக நான் தான் மிளகா தூக்கி மாறி போட்டேன்.
தரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் செய்யும்போது எதுவுமே செட் ஆகலை. லைட்டாக அந்த மிராண்டா வாசனை மிராண்டா வாசனை உண்மையாக வந்துச்சு, நாங்கள் ஒத்துக்கிறோம். அப்புறம் வந்து என்ன பண்ணோம், என்ன என்னென்ன போனோம் நாங்களே இது மறுபடியும் எங்களை செய்ய சொன்னால் கண்டிப்பாக எங்களால் செய்ய முடியாது. வீடியோ பார்த்தா தான் ஓகே இது மாதிரி நம்ம செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். எல்லாமே கையில் கையில் எல்லாத்தையும் போட்டு ஒரு மாதிரி உல்டா சிக்கன், இதுக்கு பேரே உல்டா சிக்கன் நாங்கள் வச்சுருக்கோம்.
ரெண்டு தேய்ச்சி செங்கல்
சரியான மேட்டர். பரோட்டா வச்சு சாப்பிட்டா உண்மையாக கன்ஃபார்மாக செம்ம டேஸ்ட்டு. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் பரோட்டா பிச்சுப்போம். பரோட்டா வாங்கி ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஆகுது. சரி குழம்பு லைட்டாக இல்லை, இதை ஒரு பெரிய பீஸாக எடுத்துப்போம். எடுத்து தொட்டுக்கிட்டா?
அடிவாளி பார்த்தியா?
ஆ
ஆமாம்,
ஜல்லிக்காரனியில் குழம்பு ஜல்லிக்காரனில் எப்படா குழம்பிட முடியும்?
எடுத்து தொட்டுக்கிறேன். ஐயோயோ அப்படியே பரோட்டா ஊற வச்சு
அதே சுற்றி வச்சு சாப்பிடுங்க. அதுதான்
கல்லா இருக்கு பாரு அது.
கல்லா சிக்கன் பீஸு. ம்
இந்த வீடியோ கோசரம் அப்படி சொல்கிறேன்.
அதான் நீங்கள் சத்தியமாக சாப்பிட்டு பாருங்க, அப்போ சொல்லுங்க.
நல்லா
உண்மையாக வெறித்தனமாக இருக்குது. நீங்கள் சாப்பிடு மச்சான். நல்லா பரோட்டா போட்டு தொட்டு சாப்பிட்றா எப்படி இருக்குது?
ம்
சோழ கப் நம்தே.
எப்படி மச்சான் இது?
ஏதோ ஒன்று பண்ணி நல்லா வர வச்சுருக்காங்க.
ஆமா, பயங்கரமா.
செம்ம டேஸ்ட் சத்தியமாக அந்த பரோட்டாவில் ஊற வச்சு சாப்பிட்டா. ஆஹா ஆ நான் அவனை நாலு ரெண்டு ரெண்டு.
அதை பாட்டு பிச்சாலே போட்டு ஒன்றா வச்சு சாப்பிடலாமா?
எங்களை நினச்சி எங்களுக்கே பெருமையாக இருக்குது. உண்மையாக வந்து தப்பு பெருமைலாம் பேசல, சீரியஸாக நல்லா வந்துச்சு. நீ யாரும் நம்பலாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, உண்மை அதான். ஒத்துக்கிட்ட மனசுனாலும் உண்மை அதான்ற மாதிரி. ஓகே, இப்போ வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே காது ஜில்லுன்னு அடிக்குது. போய் நம்ம வந்து குளிக்க போகிறோம்.
ஏய் திறக்காத, மூடுறது கஷ்டம்.
லைட்டாக குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போனால் செம்ம செம்மையாக இருக்கும். நம்ம சரி குளிச்சிருவோமா?
கண்டிப்பா.
நண்பர்களே, இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயலில் வந்து மலைப்பாம்பு வந்துருச்சு. சாப்பிட்டு நல்லா புள்ளியார் மாதிரி நெளிஞ்சுனுங்கிறான்.
அடிமயிறு கடைசியில ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாய் வைக்கிறீங்க, இது ரொம்ப தப்பு.
என் கேங்கிலே என் கேங்கிலே பயங்கரமாக சாப்பிட்ற ஒரே ஆளு கோபி தான்.
அதான் தான்டா மயிறு. அதான்
கண்ணுப்பட்டு கண்ணுப்பாட்டி பரவாயில்ல சாப்பிடவே முடியல. எங்களுக்கும் மனசு கஷ்டமாகுது. எல்லாரும் வேண்டி எல்லாரும் ப்ரே பண்ணிங்க.
நீங்க தான்டா கண்டு வைக்கிறீங்க. சாப்பிட முடியலன்னு ஒரு வாய் எடுத்துக்கடான்றீங்க, அப்புறம் இவ்வளவு சாப்பிடுறீங்க நீங்களே சொல்றீங்க.
யார் எது
அது ரொம்ப தப்புடா, தப்பா.
யார் மிச்சம் வச்சாலும் கோபி தான் வந்து கடைசியில் அதை கேள்வி பண்ணி முடிச்சிருவான். இது இப்போ இல்லை, அந்த எப்படி சொல்றது, காலங்காலமாக எங்கள் கேங்கிலே வந்து கோபி தான் வந்து ஒரு ஃபைனல் எண்டு. என்ன மச்சான் ஜெட்டி வந்துருக்குற சைடில் ஏதோ போய் குளிக்கலாம்.
நோ நோ நோ, ஃபுல்லா சாப்பிட்டுக்கிறேன், அதெல்லாம் முடியாது.
ஏய் வா நாயே, என்னடா அழுகுறான்?
வெளியே எங்க குதிக்கிறியா?
வாந்தி எடுத்துருவேன் அப்புறம் சாப்பிட்டதுக்கு.
வெளியே குதிக்கிறீங்க இந்த
ஓகே, இப்போ வந்து நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். ஏய் குளிக்க போகிறோம் நம்ம ஜாலியாக குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம் வாங்க. ஓகே, கீழே காட்டாத மேலே மட்டும் காட்டு.
நீ போனாலே கீழே காது தெரியும்.
அப்புறம் நான் போகல நீ அப்புறம் இதே இதே அங்கே வந்து என் கூட. ஓகே மொத்தம் ஏய் ஏன் மேலே வா, மேலே வா.
ஏய் நல்ல
மேல இருந்து குதிக்கணும்.
மேலே இருந்து குத்து மண்டை தான் ரெண்டா போவோம் அதுல.
ஏய் கால் வச்சா வழி கொடுத்துறா, சூப்பரா இறங்குடா.
பின்னாடி கீழே மண்ணில் அடி போச்சா என்ன பண்ணுவ நீ?
ஒன்னா வர இறங்குடா.
மச்சான் நீ அப்படியே நான் ஜெட்டி போட்டுறேன் அப்படியே. சரி உள்ள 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 ரெண்டு அப்புறம் காட்டுனேன். ஆமா உள்ள பாசம் இருக்கு.
போய் திறந்துக்காத.
Owner of the field.
கொத்து இன்னும் கொஞ்சம் பெருசா நல்லா இருக்கும்ல.
ஆ மூணு குளிக்க முடியல.
மூணு பேர் குளிக்கவே முடியல.
இது வந்து முதுல மசாஜ்லேயே வேண்டாம்.
நீ பொண்டாட்டி மட்டும் அது நீ உன் பொண்டாட்டி அங்க, உன் தம்பி பொண்டாட்டி நீ அவனும் அங்க.
அவன்
ஏன் உங்க வீட்டு மேல
நான் என்ன பேசிக்கிறேன், மயிறு.
என்னமோ சொல்ல வந்தான்டா.
அவன் தம்பி பொண்டாட்டி மயிறு பொண்டாட்டி.
உங்க வீட்டு மேல ஸ்விம்மிங் பூல் கட்டிடலாமா?
இதுல முதுல மசாஜ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு சூப்பர் உள்ள திறந்து விட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு வச்சுக்கோங்க, முதுல மசாஜ் பண்ணாலும் சூப்பரா.
மொத்தம் லைவ் டெமோ காட்டிக்கலாம்.
டெல்லி கேளு.
ஆ எந்த மாதிரி அவன் எங்க அடி வாங்கிறான் பாரு அவன்.
இதுல போட்டோ வந்துடா. ஒண்ணுமே ஆகாது, ஸ்டீல் பாடி பேக்ல வாங்கணும்.
ஏ அவந்துச்சுடா, அவ்வளவு பயம்.
அவன் தான் அப்படியே உள்ள போய் டக்குன்னு. ஓகே, நாங்க வந்து நல்லா நாங்க வந்து குளிச்சுட்டு வீட்டுக்கு போக போறோம். இது வந்து இடம் பத்தல, ரெண்டு பேர் குளிக்கிறதுக்கு, மூணு பேர் குளிக்கிறதுக்கு. குளிச்சுட்டு வந்து அப்புறம் வந்து உங்களுக்கு பாக்குறோம் கிளம்பும்போது. பாய். ஓகே,
நீடா
அவரு மங்கா அவர் அவர் தான்
அவன் அவ்வளவுதான்.
பாய் பாய்.
ஷோகேஸ்.
அடி நான் உள்ள போயிரு, பாய்.
தண்ணியே இல்லை, அங்க உள்ள போறாராம் அவரு.
ஏய் ஒச்சிக்க போகுது மயிறு.
பொறுமையா அது பொறுமையா.
ஓகே, நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து செம்மையாக குளிச்சு என்ஜாய் பண்ணோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவாலை மாதிரி வந்து தண்ணி உள்ளே இருந்தோம். ஜாலியாக சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்களா என்ஜாய் பண்ணிப்பீங்க நம்புறேன். அப்படி இல்லைனாலுமே கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன். பாய் பாய். நான் உங்கள் Balaji M G B with my friends.
bye.
பேசிதான் தொலைங்க ரெண்டு பேரும்.
சைலண்ட்டாக இருந்து சாவடிக்கிறேன். Okay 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 bye.
அவன் தான் சைன் அப் பண்ணுகிறேன்.
பா என்ன மஜாவாக இருக்குல்ல இடம். ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு இப்போ. சன்செட்டு செம்மையாக அந்த மலைக்கு பின்னாடி சூப்பராக இருக்குது.